அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பால் கறவைத்தன் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 லிட்டர் கறவை வரைக்கும் ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து ஹேண்டில் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து குணத்தில் நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.